அண்ணா, அண்ணா, என்னண்ணா இது? ஏன் இந்த அலங்கோலம்?
அலங்கோலம் இல்லை அம்மா, கடமைக்காக கிடைத்த பரிசு.
கடமைக்காக கிடைத்த பரிசா? அண்ணா, ஐயோ, உடம்பெல்லாம் ஒரே ரத்தம், சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குது. இதுவா உனக்கு கிடைத்த பரிசு? யார் அந்த குடுமைக்காரன்? சொல்ல சொல்.
உன்னிடம் சொல்லி என்னம்மா பலன்? அடி வாங்கி வந்த அண்ணனுக்கு உதவி செய்து விடுவாயா?
என்னண்ணா அப்படி பேசுகிறாய்? தம்பி உடையான் பழக்கெஞ்சான் என்று சொல்வார்கள். இவள் தங்கை தானே, இவளால் என்ன செய்ய முடியும் என்று தானே பார்க்கிறாய். அண்ணா சொல்லண்ணா, யார் அந்த பாவி? அந்த பாவி இந்த உலகத்தில் வாழ முடியாதபடி செய்து விடுகிறேன்.
அம்மா,
பிறகு பாருண்ணா உன் தங்கையின் வீரத்தை. சொல்லண்ணா.
உன் வீரத்தை பார்க்கத்தான் அம்மா அவனையே நான் இங்கு கொண்டு வந்திருக்கிறேன். பார், வெளியே போய் பார்.
இவனா இந்த துரோகி? அண்ணா, கல்லெஞ்சம் படித்தவனே, உடன் பிறந்தவனா, உன் குடும்பம் அழிந்து உன் தங்கையின் வாழ்வு பறிபோய்விட்டது என்று தானே பதுங்கிருந்து அவரை பழித்தீர்த்துக் கொண்டாய்.
மீனா, மீனா, அப்படி சொல்லாதேம்மா, அப்படி சொல்லாதே. ஒரு மனிதன் வாழ்க்கையில் சந்திக்க கூடாத அத்தனை கொடுமைகளையும் ஒருங்கே என்னை சந்திக்க வைத்த உன் கணவனை அன்றே நான் பழி வாங்கியிருப்பேன். ஆனால் குடும்பம் அழிந்தாலும் குலவிளக்கு நீ ஒருத்தி வாழ்ந்தால் பால் போதும் என்ற எண்ணம் தானம்மா என்னை இப்படி கோழையாக்கி விட்டது.
என்ன நான் பேசுகிறேன்? காத்திருந்து காரியத்தை முடித்து விட்டேன் என்று சொல்.
இல்லை அம்மா, இல்லை இல்லை. காலம் அவனுக்கு பாடம் கற்பித்து விட்டது. இன்றுதான் அவன் கையில் காசில்லாதவனானான், பசியை சந்தித்தான், நடைபாதையில் நடந்தான். ஆனால் செல்வத்திலே மிதக்க தெரிந்த அவன் வறுமையை வரவேற்க தயாராக இல்லை. அது அவனுக்கு பழக்கமும் இல்லை. தன் உயிரை போக்கிக் கொள்ளவும் தயாராகிவிட்டான் அம்மா. உன்னை கைமண்ணாக்கி என் கனவுகளை எல்லாம் கனவாகவே செய்ய இருந்தான் அம்மா. என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு மீனா. தற்கொலை செய்து கொள்ள தயாராக இருந்த உன் கணவனை அடித்து பிரஜை இல்லாத இந்த நிலைமையில் தானும் என்னால் இங்கு கொண்டு வர முடிந்தது.
அண்ணா, அண்ணா, என்னை மன்னித்து விடு அண்ணா, என்னை மன்னித்து விடு அண்ணா. அண்ணா, உள்ள கொண்டு போலாம் வா.
மீனா, இப்பொழுது நீங்க இருக்கக்கூடாது, வா. மீனா, உன் அண்ணனுக்கு ஒரு வரம் கொடுப்பாயாம்மா?
என்ன
அவன் திருந்தி மனிதனாகி உழைப்பின் சின்னமாக, மருதமுத்துவின் மருமகனாக, என் மைத்துனனாக, உனக்கேற்ற கணவனாக மாறும் வரை அவன் வரையில் நீ இறந்தவள் இறந்தவளாகவே இருக்க வேண்டும் அம்மா.
அண்ணா?
ஆமாம்மா, எல்லாவற்றையும் உடலை கிடைத்து நீராக்கி விடாதே. போ, உள்ளே போ, உள்ளே போ அம்மா.
அம்மா, அப்பா, ஆமா.
எசமா எசமா எசமா, என்ன மன்னிச்சிருங்க எசமா. உங்களை நான் தொட்டு அடிச்சுட்டேனே, நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. என்ன எசமா, என்ன உங்க குழந்தை, இதை பாருங்க, இதை பாருங்க, உங்க குழந்தை எசமா.
என் குழந்தையா? என் குழந்தையா?
ஆமா எசமா,
என் குழந்தை இருக்கிறதா?
ஆமா எசமா.
ஐயோ
தாயை இழந்துட்டு அனாதையா நிக்கிற இந்த குழந்தைக்காவது நீங்க உயிர் வாழணும்னு தான் நான் அந்த மாதிரி தப்பான காரியத்தை செய்துட்டேன்.
பெரியண்ணா,
என்ன மன்னிச்சிருங்க எசமா.
பெரியண்ணா, நீ என்ன அடிக்கல. பந்தம் பாசம் எதுவும் இல்லாதவன் நான். பணத்திமிர் பிடிச்சவன். அந்த எண்ணங்களை அடிச்சேன், அடிக்கல. இந்த குழந்தைக்காகவாவது நான் வாழணும். மீனாட்சிக்கு நான் செஞ்ச துரோகத்திற்கு கூலி வேலை செஞ்சாவது இந்த குழந்தையை நான் காப்பாத்துறேன், காப்பாத்துறேன் என் குழந்தைய.
எசமா.
நீ எந்தன் பிள்ளை, நான் உந்தன் அன்னை, நிழல் போல தொடர்ந்தோமடா. இன்று தாயென்றுமில்லை, சேயென்றுமில்லை, தனியாக பிரிந்தோமடா, தனியாக பிரிந்தோமடா. உறவாக இருந்தோர் பகையான பின்னே மணமேது மகிழ்வேதடா. பகையான கூட்டம் உறவான பின்னே பணமேது சுகமேதடா, பணமேது சுகமேதடா. பணக்காரர் யாரு உழைப்பாளர் தம்மை மதிக்காமல் வாழ்ந்தாரடா. பணக்கார வாழ்வும் பறிபோனதாலே சூழ்ந்த போதும் அவர்க்காக வாழ்வேனடா, அவர்க்காக வாழ்வேனடா, அவர்க்காக வாழ்வேனடா. நீ எந்தன் பிள்ளை, நான் உந்தன் அன்னை, நிழல் போல தொடர்ந்தோமடா. இன்று தாயென்றுமில்லை, சேயென்றுமில்லை, தனியாக பிரிந்தோமடா.
என்ன குழந்தைய பார்க்கணும், கண்ணீருக்கு கொஞ்சம் கொண்டா சொல்லு.
அம்மா தங்கச்சி, குழந்தைய கொண்டாமா கொஞ்சம் சீக்கிரம், பாவம் தவிக்கிறாரு. அம்மா ஓ அழாத அழாத அழாத,
கொண்டா கொண்டா என் ராஜா, ஆமா என் ராஜா. ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ தாய் இல்லடா உனக்கு நான் என்ன செய்வேன்? ஆனா பெரிய அண்ணன் தங்கச்சி தாண்டா உனக்கு தாய் மாதிரி. இன்னைக்கு தெய்வம், அது தெய்வம்.
தங்கச்சி, ஐயா என்ன சொல்றாரு பாத்தியா? இன்னைக்கு தான் உன்னுடைய அருமை அவருக்கு தெரிஞ்சிருக்குது. விஷமா விஷமா, உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் பேசணும், நீங்க வேற மாதிரியா நினைச்ச கூடாது.
என்ன பெரிய அண்ணன்?
இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் தங்கச்சியை நீங்க கல்யாணம் கட்டிக்கிட்டு இந்த வீட்லயே குடியும் குடுத்தனமா இருந்துட்டா என்ன?
பெரிய அண்ணா வேணாம், இந்த மாதிரி கல்யாணம் வேணாம், பெண்டாட்டி எனக்கு வேணாம்ப்பா.
என்ன கூலிக்காரன் தங்கச்சியை கட்டிக்க உங்களுக்கு எல்லாம் பிடிக்குமா?
ஐயோ அந்த மாதிரி நினைக்காத, அவளை தப்பா நினைக்காத. கூலிக்கார பசங்க கூலிக்கார பசங்கன்னு திட்டி நான் இன்னைக்கு கூலிக்கார வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மீனாட்சி இருந்த இடத்துல இனிமே ஒரு பெண் இருக்கக்கூடாது.
அடா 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 தங்கச்சி கேட்டியா? எவ்வளவு நாணயம், எவ்வளவு ஒழுக்கம், எவ்வளவு அன்பு. செத்து போன பஞ்சாதி பேர்ல எவ்வளவு பிரியம் வச்சிருக்கிறாரு பாத்தியா? என்ன இருந்தாலும் இந்த புத்தி உங்களுக்கு முன்னாலேயே இருந்திருக்கலாம். பெரிய மனுஷங்களுக்கே புத்தி பின்னால தானே வருது.
நான் பெரிய மனுஷனா இருக்கும்போது புத்தியே இல்லை. அப்போ எனக்கு நான் என்ன செய்வேன்? அப்ப வலிக்குது. நான் உழைக்காத போது லட்ச லட்சமா சம்பாதிச்சு ரத்தத்தை சிந்துற 2 ரூபா கொடுக்குறாங்கடா ராஜா, வச்சுக்கோ, கையில வச்சுக்கடா என் கண்ணு. உனக்கு நான் 2 ரூபா சம்பாரிச்சு கொண்டாந்தா என் கண்ணு. யார் அழுது பெரியண்ணா? நீ அழுத?
இல்லைங்க, என் தங்கச்சி. அதுக்கு ரொம்ப இழகின மனசுங்க. நீங்க இப்படி செல்வத்துல பிறந்துட்டு வெளியில போய் ஓடி ஆடி வேலை செய்து கையெல்லாம் காயப்படுத்திட்டு வந்திருக்கீங்களேன்னு வருத்தப்படுது. அவ்வளவுதான்.
நீ ஏம்மா அழுவுற? நான் அனுபவிக்க வேண்டியதை அனுபவிக்கிறேன். கட்டின பொண்டாட்டிய கொலை செஞ்ச கொலகார பைய நான் அனுபவிக்கிறத பார்த்து அழுவுறேன். அழாத, நீ நல்லவனா பார்த்து கட்டிக்கிட்டு சௌரியமாயிரு, அவ்வளவுதான்.
வருத்தப்படாதீங்க.
ராஜா, நான் அனுபவிக்கிறேன்டா ராஜா.
இருங்க இருங்க வந்து
இப்போ உழைச்சதே இல்லை, உழைக்கிறேன்டா.
அவரை இப்படி சித்திரவதை செய்வதை காட்டிலும் என்னை கொன்றுவிட, என்னை கொன்றுவிடு.
மீனா, மீனா, அவன் திருந்துவதற்கு அடையாளமாக இங்குதானமா ரத்த கையெழுத்து போட்டிருக்கிறான். இன்னும் கொஞ்ச நாளைக்கு பொறுமையாயிருமா. உன் கண்ணீரால் என்னுடைய உறுதியை குலைத்து விடாதே.
அண்ணா, அண்ணா.
சின்ன அரும்பும் மலரும் சிரிப்பை சிந்தி வளரும். கண்கள் அந்த காட்சி கண்டு களிக்கும் நாள் வரும், நான் களிக்கும் நாள் வரும். சின்ன அரும்பும் மலரும் சிரிப்பை சிந்தி வளரும். மண்ணில் உலவும் நிலவே என் வயிற்றில் உதித்த கனியே, மண்ணில் உலவும் நிலவே என் வயிற்றில் உதித்த கனியே, வாழ்வு உன்னால் செழித்தே மனம் மகிழும் நாள் வரும், நான் மகிழும் நாள் வரும். சின்ன அரும்பும் மலரும் சிரிப்பை சிந்தி வளரும். நீ எங்கு இருந்த போதும் என் இதயம் உன்னை வாழ்த்தும். நீ எங்கு இருந்த போதும் என் இதயம் உன்னை வாழ்த்தும். தாய் அன்பு உன்னை காக்கும், தாய் அன்பு உன்னை காக்கும். நீ அழுவதேனடா, உறங்கி அமைதி காணடா. அழுவதேனடா, அமைதி காணடா. ஆ ஆ.
ஆரம்ப விழா விளம்பரத்தை பாத்தியா?
அடே, சினிமா விளம்பரம் மாதிரி நம்ம ரெண்டு பேரும் போட்டோவும் போட்டிருக்கையா.
எல்லாம் விவரம் தெரிஞ்சுதான் போட்டிருக்கேன். இந்த ஃபேக்டரி நம்ம ரெண்டு பேருக்கும் சொந்தங்கிறத பேப்பர் மூலியமா அழுத்தி போட்டிருக்கேன்.
ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்ட சொத்து, இதுக்கு தான் நான் தலைமையில அடிச்சுக்கிறேன். நமக்குன்னு ஒரு குழந்தை வேணும்னு.
சும்மா வேலையை பாருங்க ஐயா.
ஏன் மாமா நான் தான் இருக்கிறேன், என்ன சிரியா எடுத்துக்கிட்டான்னா
சரி எழுந்துடுறேன்.
என்னன்னா வந்துட்டான்ல, இவனையே எடுத்துக்கலாம் சுவிகாரம்.
ஏண்டா பீட, 10 லட்சம் ரூபாய் சொத்துக்கு தகுந்த மூஞ்சாடா இது?
மாத்திக்கிட்டா போச்சு.
அதுக்கிட்டும் போன காரியம் என்னடா ஆச்சு?
மாமா இன்னும் பேப்பர் பார்க்கலையா?
பார்த்தேன்டா,
எல்லா பேப்பர்லயும் போட்டோவோட விளம்பரப்படுத்திருக்கேன். அதை தவிர வாழை மரம், சாறு, மைக்கு ஈக்கு எல்லா ஏற்பாடும் ஆகி போச்சு. ஒரு 10,000 பேர், அதாவது 10,000 பீப்புள்ஸ் உட்கார்றாப்புல பெரிய பந்தல்.
தீயவை. ஏண்டா இது மங்கள காரியமாச்சே, மேளத்தை ஏற்பாடு பண்ணியா?
கொஞ்சம் யோசனை பண்ணிடா, நம்மளும் தொழிலாளி தானே. கல்யாண சீசன், எல்லா பையனும் கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கிட்டான். ஒரு பையன் ஊருக்குள்ள இல்ல, என்ன பண்றது? ஏன் நம்மளே ரெண்டு தட்டு தட்டானா?
Get out nonsense.
எங்கேயா கிடந்த பரதப்ப, கொஞ்சம் கூட மேனர்ஸே இல்லைங்க.
அக்காவா?
சரி சரி, நீ போய் மேக்கப் டச் பண்ணிக்கிட்டு இந்த ராணி வர்றாளா இல்லையான்னு ரெண்டுல ஒண்ணு கேட்டுட்டு வந்துடு.
ஆமாக்கா.
என்னடா அது என்ன
விஷயம் தெரியாதுங்களா? செல்வராஜ், மீனாட்சி, குழந்தை எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
என்ன மீனாட்சி உயிரோட இருக்காளா? ஏண்டா செத்து போயிட்டாளாடா?
அத்தனையும் டூப்பு எஜமான், டூப்பு. எல்லாரும் ஒரு நாடகம் ஆடிட்டு போயிட்டாங்க. பெரிய அண்ணன் ஒருத்தன் வேலை பார்த்தானே, அவன் தான் அந்த மீனாட்சியோட சொந்த அண்ணன் பொன்னையா. ஆயாவ ஒருத்தி வேலை பார்க்கறாளே, அவதான் அந்த கண்ணாயிரத்து மக வள்ளி. இப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
ஆமாங்க, கோரிப்பாளையம் மேட்டு தெருவுல குடியிருக்காங்க.
டேய், உடனே போய் ஒருத்தரையும் உயிரோட விடாத. அதுல நம்ம சொத்துக்கு வாரிசான அந்த மீனா இருக்கால, அவளே அவன் குழந்தையை தீர்த்து கட்டிடு.
எஜமா, இத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க கவனிச்சுக்கிறோம் எஜமா.
எங்க அந்த ஆயா? ஐயா விடாத, அவளை பிடிச்ச அந்த அறைக்குள்ள தள்ளு. விடாத, விடாத, விடாத.
ஏண்டி ராணி, உனக்கேடி தலையெழுத்து? அடி பொழைக்க தெரியாதவள, வசதியா நமக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு. அதோட இன்னைக்கு நம்ம ஃபேக்டரி ஆரம்பங்களா? ஏண்டி இப்படி அழுது முடிகிற? சீக்கிரம் புறப்படு.
ஆரம்ப விழா அவரை வீட்டை விட்டு துரத்துட்டு என் வாழ்க்கைய முடிச்சுட்டு என்ன ஆரம்ப விழாவுக்கா கூப்பிடுறீங்க அம்மா? உங்க மக சந்தோஷமா இருக்கு, இதுதானா வழி?
ஆமாண்டி, நீதான் என் மக, நான் தான் உன்னை பெத்தவ. நான் பெத்த பொண்ணா இருந்தா என்ன இப்படி எதிர்த்து பேசுமா?
என்ன, நான் உங்க மகன் இல்லையா?
தாய போல புள்ள நூலை போல சேலைங்கிற மாதிரி இவ பத்திருந்தா இவ புத்தியில இருக்கணும்.
அத சொல்லுங்க. இந்த ஊர் வளைய கடை முன்னாடி கண்டெடுத்த இந்த அனாதைய கொண்டு வந்து
ஆட வச்சு பாட வச்சு ராணின்னு பேரையும் வச்சு 10 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு வச்சா பேச மாட்டாய்வா?
இந்தாடி, இதுதான் உன் பிறந்த வீட்டு சொத்து, இதை வச்சு பொழச்சுக்க. என்னங்க நேரமாச்சு, நீங்க புறப்படுங்க. வந்து இவங்க ரெண்டு பேரையும் பேசிக்குவோம்.
இரண்டு தங்கைகளோடு பிறந்தேன். என் இளைய தங்கை கமலத்தை இவ்வூர் வளையல் கடையில் சின்னஞ்சிறு வயதிலேயே உயிரோடு பறி கொடுத்தேன். இன்று எங்கள் வம்சம் தழைக்க எஞ்சியிருப்பது மீனாட்சி ஒருத்திதான்.
கமலா, ஆயா கமலா, என்ன தெரியலையா? நான் ஆயா இல்ல, வள்ளி. மீனாட்சி உன் உடன் பிறந்த அக்கா. இந்த வீட்டுல பெரிய அண்ணன்னு ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரே, அவர்தான் உன் அண்ணன் பொன்னையா. அண்ணா, நான் பாவி. அக்கா, உன்னுடைய வாழ்வுக்கா நான் துரோகம் செய்தேன். ஐயோ, நான் பாவி. கமலா, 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 கமலா.
நீங்க ஸ்ட்ரைக் பண்ண வந்திருக்கீங்களா? வர முடியாது போங்கடா. மீனாட்சி, மீனாட்சி, நீ உயிரோட இருக்கிறியா? பெரிய என்ன, வா இங்க வந்து பாரு. பெரிய என்ன, என் மீனாட்சி பாத்தியா உயிரோட வந்திருக்கு. மீனாட்சி, நீ என்னையும் குழந்தையும் வச்சு காப்பாத்துனவனே இந்த பெரிய அண்ணன் தான். இந்த பெரிய அண்ணன் தான் என் கண்ணை திறந்து விட்டான். இல்லைன்னா நான் ரொம்ப கெட்டு போயிருப்பேன். நம்ம குடும்பம் அவனுக்கு ரொம்ப கடமைப்படணும்.
என்னத்தா, அவர் சுயநலத்துக்கு செய்தாரு, நாம ஏன் கடமைப்படணும்?
சுயநலமா? அப்படி சொல்லாத மீனாட்சி, அவன் ரொம்ப உத்தமே, ரொம்ப யோக்கியன். ஆம்பளையில அவன் மாதிரி யோக்கியன்னு நான் பார்த்ததே இல்லை. வேலைக்காரன்ல ஒரு உயர்ந்த வேலைக்காரன். அவன் ஒண்ணு தவறு பேசுறாத. வேணாம்.
போங்கத்தா, நீங்க தான் தவறா பேசுறீங்க. பொண்ணு கொடுத்தவரை போய் வேலைக்காரன்னு சொல்லலாமா?
பொண்ணு கொடுத்தவனா யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க. அவன் கொடுக்குறேன்னா என் தங்கச்சியை கட்டிக்கவனா நான் தான் வானா, என் பொண்டாட்டியை தவிர நான் யாரையும் கண்ணெடுத்து பாக்குறதில்லன்னு சொல்லிட்டேன். கணேசாரிய சொல்றேன், நீ அவன் அப்படி நினைக்காத, ரொம்ப நல்லவன்.
அத்தா, இவர்தான் என் உடன் பிறந்த அண்ணன், உங்க மச்சன்.
என் மச்சனா?
ஆமா.
என் மச்சான், நீதான் என்ன திருத்த முடியும், வேற எவனால முடியும்? செல்வராஜ்
வா செல்வராஜ், அந்த ஃபேக்டரி ஆரம்ப விழாவை உடனே நிறுத்தி ஆகணும். மீனாட்சி, நீ வீட்டுக்கு போ.
இப்ப நான் வர்றேன்,
எல்லாரும் வாங்க, அந்த ஜால்ரா பையல ஒரு கை பார்க்க.
டேய், அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா? டேய் ரத்னா, முனுசாமி, அல்லா பிச்சை. சார், நல்ல சமயத்துல வந்தீங்க சார். நாங்க அமைதியா விழா நடத்திக்கிட்டு இருந்தோம். இந்த காவாலி பயல்கள்லாம் வந்து கலாட்டா பண்றாங்க.
செல்வராஜ், பொன்னையா, மரியாதை வெளியே போங்க.
சார், இது பூரா என் சொத்து சார்.
இன்ஸ்பெக்டர் சார், எவன் சொத்துக்கு எவனோ உரிமை கொண்டாடுற மாதிரி 3 பேர் ஆரம்பிச்சு வச்ச திருமூர்த்தி அலுமினிய ஃபேக்டரிய தலா அலுமினிய ஃபேக்டரி பேரை மாத்தி ஆரம்ப விழாவை கொண்டாடுறா சார். அயோக்கியா!
ஐயோ, போய் சொல்றான் சார், போய் சொல்றான். இந்த பையன் பாப்பர் ஆயிட்டான் சார். என்கிட்ட இருந்த பணத்தை கொடுத்து நான் விலைக்கு வாங்கினேன் சார். இதே செல்வராஜ் கையெழுத்து போட்டிருக்கான் சார்.
செல்வராஜ், இது உண்மையா? இது
கையெழுத்து போட்டது வாஸ்தவம் தான் சார். ஆனா
என்ன, என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு, டாக்குமெண்ட் இருக்கு சார்.
செல்வராஜ், இது சிவில் விஷயம், கோர்ட்டுக்கு போங்க. கலாட்டா வேணாம். ப்ளீஸ்.
மீனா, நீ ஏன் இங்க வந்த?
நீங்க சும்மா இருங்க. சார், சார், இந்த சொத்து பூரா என்னுடையது. நான் தான் இவருக்கு எழுதி கொடுத்தேன். இந்த அக்கிரமக்காரனுக்கு எந்த உரிமையும் இல்லை சார். இது உண்மை.
பிள்ளை, என்ன இது? யார் இது?
My wife.
O mister பிள்ளை, என்ன ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு?
எங்கே அந்த அயோக்கிய சிகாமணி கட்டிதன் நடேச பிள்ளை?
இன்ஸ்பெக்டர் சார், நீங்க இங்க இருக்கீங்களா? ரொம்ப நல்லதா போச்சு சார். இந்த ஃபேக்டரி ஒரு பயலுக்கும் சொந்தம் இல்ல சார், என்னுடையது.
என்னது இந்த ஃபேக்டரி ஒரு சாமியார் சொந்தமா?
சாமியாரா?
ஆமா
சார். என்ன உங்களுக்கு தெரியுங்களா?
யாரு?
நான் தான் சார் திருவாசகம் கண்ணாயிரம் மருதமுத்து. அப்பா செல்வராஜ், இப்போவாவது புத்தி வந்ததுடா அவனுக்கு.
நல்லா புத்தி வந்துச்சோம். இந்த மாதிரி கஷ்டப்பட்டாதான் புத்தி வரும். காலேஜில் படிக்க முடியாத படிப்பப்பா.
ஆமாம் இன்ஸ்பெக்டர் சார், உண்மையில நான் தான் சார் முதலாளி இந்த ஃபேக்டரிக்கு. என் சொத்து பூராவையும் என் மருமக மீனாட்சி பேர்ல எழுத வச்சேன். ஆனா சட்டப்படி அதை மறுபடியும் மாத்தி எழுத எனக்கு தான் உரிமை இருக்கு சார்.
சார், இவங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு நாடகம் ஆடுறாங்க, நம்பாதீங்க. என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு சார், டாக்குமெண்ட் இருக்கு. உடனே வெளியே போய் சொல்லுங்க சார்.
திருவாசகம், மன்னிக்கணும், நீங்க சொல்றது உண்மையா இருக்கலாம். ஆனா இது கோர்ட் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். பிளீஸ் எல்லாம் போங்க.
என்ன யோசனை பண்றீங்க? போங்க வெளியில.
விலகுங்க விலகுங்க விலகுங்க. அந்த மனுஷன் கையில இருக்கிற டாக்குமெண்ட்டை கொஞ்சம் வாங்கி பாருங்களேன்.
பிள்ளை
சார், இப்படி வரும்னு தான் சார் கையோட கொண்டு வந்திருக்கேன். இத பாருங்க சார்.
பிள்ளை, இது வெறும் வெள்ளை காகிதம்.
வெள்ளை காகிதமா இருக்காது சார், நல்லா பாருங்க. ஏய்யா, வெள்ளை காகிதம் நாம எப்பவுமே மாத்தி எழுதிக்கிட்டுமே, ஏன் இப்ப போய் வெள்ளை காகிதத்தை தர்றேன்?
என்ன வெள்ளை காகிதத்தை மாத்தி எழுதிட்டீங்களா? பிள்ளை, இது என்ன புது கருத்து வெளியே வருது?
சார், ஆமா, சாமி மேல இன்ஸ்பெக்டர் வராரு, அவரும் வந்துட்டாரா? போச்சு போச்சு.
சார், அந்த ஐபி கொடுத்த கொரடாப்பட்டி ஜமீன்தார் கேஸ்ல இந்த ஆள் தான் முதல் எதிரி. இந்த வைத்தியம் இந்த தனமாலும் இவருக்கு கையாட்கள்.
அது மட்டும் இல்ல சார், இந்த அயோக்கிய இன்னொரு பாதகத்தையும் செய்திருக்கான். மருதமுத்து மாமா மக கமலத்தை சின்ன வயசுலயே தூக்கிட்டு போய் அவளை நாட்டியக்காரியாக்கி மீனாட்சியோட வாழ்வையே பாழாக்கிட்டான்.
என்ன என்ன சொல்ற வள்ளி?
ஆமா, கமலம் தான் ராணி.
என்ன கமலம் தான் ராணியா?
எங்க எங்க இருக்காவா? அவளுடைய வாழ்வே பரிதாபகரமா முடிஞ்சு போச்சு. அக்கா வாழ்வுக்கு தானே இடைஞ்சலா இருக்கிறதா எப்ப தெரிஞ்சுக்கிட்டாள், அந்த நிமிஷமே உயிரை விட்டுட்டா அந்த உத்தமி.
ஐயோ கமலம், சொன்னி நீ கொடுத்த வாக்கை எப்படியா நிறைவேற்றின?
இந்த துரோகி ஆட்களை அனுப்பி குழந்தையை கொல்ல இருந்தா நான் ஓடி போய் காப்பாத்தி கொண்டு வந்தேன்.
Sir, with your permission.
502 arrest them.
Yes sir.
நட ஸ்டேஷனுக்கு.